வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில டாபிக்கை முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக மீடியாக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு அண்ணாமலையை எப்படியாவது தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திரணும், அண்ணாமலையை டெல்லி பக்கத்து அனுப்பிடணும், இல்லை இந்த இமயமலை பக்கத்து அண்ணாமலை ஆன்மீக பயணம் வந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி போடுறதுல அவங்களுக்கு இந்த அல்ப சந்தோஷம். இப்போ நியூஸ் தமிழ் அப்படிங்கிற சேனல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலை இமயமலை போக போறாரு, ஆன்மீக பயணம் மேற்கொள்ள போறாரு, பாஜகவுடைய புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அண்ணாமலை ஆன்மீக பயணம் போக போறாரு அப்படின்னு நியூஸ் தமிழ் போட்டிருக்காங்க. ஆன்மீக பயணம் போறது என்ன தவறா? நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, ஒரு படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த படம் நடிக்கிறதுக்கு முன்பாக அவர் ரிலாக்ஸுக்காக ஆன்மீக பயணம் இமயமலை போய் சுவாமி தரிசனம் மேற்கொள்றது, யோகா பண்றது, இது மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணுவார். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க அடிக்கடி போய் இமயமலை போய் தியானம் மேற்கொள்றதெல்லாம் சாதாரண விஷயம்தான். அண்ணாமலை ஆன்மீகத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கக்கூடிய நபர். ஒருவேளை அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டு அவருக்கு புதிய பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னா அந்த பதவியை எடுத்துக்கிறதுக்கு முன்பாக ரிலாக்ஸுக்காக ஆன்மீக பயணம் போறது சாதாரண விஷயம்தான். அண்ணாமலை பாலிடிக்ஸ்குள்ளே வரமாட்டாரு, அவ்வளவுதான், அரசியல்ல இருந்தே அவர் ஒதுங்க போறாரு அப்படின்லாம் பரப்பி விட்டுருக்காங்க தமிழக மீடியாக்கள். அண்ணாமலை அரசியலை விட நினைச்சாலும் அரசியல் அண்ணாமலையை இனிமே விடாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்லாம யாரு பாஜகவுடைய மாநில தலைவராக புதுசா யாரை வந்து தேர்ந்தெடுத்தாலும் டெல்லி மேலிடம் அண்ணாமலைக்கு தான் அந்த புதிய மாநில தலைவரை விட பயங்கரமான வரவேற்பு அண்ணாமலைக்கு தான் கிடைக்கும். அண்ணாமலை பேசக்கூடிய விஷயங்களை தான் தமிழக மீடியாக்கள் ஹைலைட் பண்ண முடியுமே தவிர புது மாநில தலைவரை விட, உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க பாகுபலி படத்துல பல்வாள் தேவனை விட பாகுபலிக்கு தானே பொதுமக்களுடைய ஆதரவு இருந்துச்சு. அவங்க தான் பாகுபலியை தான் மன்னனா பார்ப்பாங்க, பல்வாள் தேவனை மன்னனா பார்க்க மாட்டாங்க. ஸோ பல்வாள் தேவன் கெட்டவன், பாகுபலி நல்லவர் அப்படிங்கிற இந்த கம்பாரிசனுக்காக சொல்லலை. அண்ணாமலை தொண்டர்களை முழுவதுமாக அட்ராக்ட் வந்து பண்ணிட்டாரு. அதனால எப்போதுமே தமிழக பாஜக அப்படின்னா அண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருப்பார் தொண்டர்கள் மத்தியில. அடுத்துதான் புதிய மாநில தலைவராக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அண்ணாமலைக்கு அடுத்த இடத்துல தான் இருப்பாங்க தொண்டர்களுடைய பார்வைக்கு அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க என்னுடைய கருத்தை பத்தி? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் இருக்காருல்ல, அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சீமானு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரா? எதுக்காக இந்த திடீர் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசியல் களத்துல ஒரு பரபரப்பு. ஆல்ரெடி அதிமுகவுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன் அவர்களை அடிக்கடி சந்திச்சு வராரு. இப்ப சீமான் அவர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் ஆகவே ஆகாது. அதுவும் சீமான் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய கருத்துக்கு எதிராக அடிக்கடி இந்த பிரிவினையை தூண்டக்கூடிய வகையில கடந்த காலங்களில் பேசியிருக்காரு. என்னடா பாரத மாதா புடுங்கின மாதா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு சீமான். ஆனால் சமீப காலமாக அவருடைய நகர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கு.
ஈவேராவுக்கு எதிராக பேசினார்ல, பாஜக எப்போதுமே ஈவேராவுக்கு எதிராக பேசி அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு ஆன்டி ஈவேரா. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியும் திடீர்னு ஆன்டி ஈவேரா அப்படிங்கிற ஸ்டாண்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஈவேராவுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஓப்பனாக அறிவிச்சார். ஸோ இது வந்து கொஞ்சம் வியப்பாக இருந்துச்சு. இப்போ கோவில் குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எப்போதுமே பிஜேபி தான் ஹிந்து சமய அறநிலையத்துறையை எதிர்த்து அறிக்கை வெளியிடுவாங்க, அண்ணாமலை மட்டும்தான் இந்த அறிக்கை வெளியிடுவார். இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் என்ன பண்ணியிருக்காருன்னா, அறநிலையத்துறை அல்ல இது, அறமற்ற துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கோவிலுடைய திருப்பணிகள், கோவிலுடைய அர்ச்சனை சீட்டு, கோவிலில் நடக்கக்கூடிய குடமுழுக்கு, இது எல்லாத்துலேயும் ஊழல் செய்யுது ஹிந்து சமய அறநிலையத்துறை. அது அறநிலையத்துறை கிடையாது, அறமற்ற துறை அப்படின்னு சீமான் அறிக்கை விட்டிருக்காரு. கோவிலுக்காக சீமான் இதுக்கு முன்னாடி அறிக்கையெல்லாம் விட்டதே இல்லையே, இப்போ என்ன புதுசா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் ஒரு சந்தேகம் வருது. அரசியல்ல என்ன வேணா நடக்கலாம். பாஜகவோடு சீமான் நாம் தமிழர் கட்சி திமுகவை எதிர்ப்பதற்காக கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு சுத்தமா இல்லை அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. ஏன் சொல்றேன்னா, இப்ப தவெக வந்து அரசியலுக்குள்ள வராங்க. விஜய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி போடுறாரு. தாவேக்காவுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி, விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி யாருடைய ஓட் பேங்கை தெரியுமா பாதிச்சிருக்கு? முக்கியமா நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கை பாதிச்சிருக்கு, சீமானுடைய ஓட் பேங்கை பாதிச்சிருக்கு. இவ்வளவு நாள் நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, தனித்து போட்டி அப்படின்னு சீமான் நகர்ந்து வந்தாரு. நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சிச்சு. இப்ப எட்டு சதவீதம் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்க் இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எட்டு பர்சன்டேஜை தாண்டணும். விஜயுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரி இல்லாமல் இருந்துச்சுன்னா டெஃபினட்டா சீமானுடைய நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்டேஜை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தவெக உள்ள வராங்களா, நாம் தமிழர் கட்சியுடைய அந்த எட்டு சதவீத ஓட் பேங்க் தான் ஃபர்ஸ்ட் அடி வாங்கும். அதுல கொஞ்சம் விஜய் பக்கத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு பெரிய டிராப் ஆகும் நாம் தமிழர் கட்சியுடைய ஓட் பேங்கு. ஸோ பெரிய ரிஸ்க் ஆயிரும், பொலிட்டிக்கல் கெரியர் ரிஸ்க் ஆயிரும், சீமானுடைய கெரியர் ரிஸ்க் ஆயிரும். அப்படிங்கிறதுனால கூட இந்த வாட்டி தனித்து போட்டி வேண்டாம், கூட்டணியோட போகலாம் அப்படின்னு சீமான் முடிவுல முடிவெடுக்க கூட சான்ஸ் இருக்கு. அப்படி சீமான் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா யார் கூட கூட்டணி அமைக்க முடியும்? விஜயோட கூட்டணி அமைக்க முடியாது. திமுக காங்கிரஸோடையும் சீமான் கூட்டணி வைக்க மாட்டாரு. ஏன்னா இலங்கையில ஈழப்படுகொலை நடந்த காலகட்டத்தில் இங்கே தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தது திமுக, மத்தியில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ். அதனால அவங்க பக்கட்டும் சீமான் போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ என்டிஏ பக்கத்து சீமான் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. ஓகே, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஈவேராவுக்கு எதிராக பேசினது, இப்போ கோவிலுக்காக அறிக்கை வெளியிட்டது, இதெல்லாம் பார்க்கும்போது, இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சது, இதெல்லாம் பார்க்கும்போது சில சஸ்பென்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. உங்களுடைய பார்வை என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.